உங்களுக்கு சொல்லியாச்சு. இப்போ நம்ம இன்றைய மூலிகை என்னன்னு சொல்லி பார்க்க போனா cucurbitta mosatta. Cucurbitta mosatta தயவுசெய்து சவுண்டா உச்சரிச்சு பழகுங்க. இது வந்து குக்குர்பிட்டா மொசாட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போனா, இது வந்து பம்கின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது பூசணிக்காய் இனத்தை சேர்ந்தது. மெயினா சொல்ல போனா கல்யாண பூசணி. அப்ப கல்யாண பூசணியோட விதைகள் இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதோட சக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல போனா, மெயினா சொன்னா எதில் எழுதி வச்சுங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கணும். யாருக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கோ அவங்களுக்கு எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் அதுவே மிகச்சிறந்த மருத்துவர். அப்போ கொரோனாவுல கூட பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பாதிச்சிருந்தாங்க. கிராமத்து மக்கள் அதிகம் பாதிச்சிருந்தாங்க டவுன்ல இருக்கிறத காட்டிலுமே. ஆனா இறப்பு விகிதம் யாருக்கு அப்படின்னு சொன்னா டவுன்ஷிப்ல வாழ்ந்தவங்க. காரணம் என்னன்னா ஏசியில இந்த மாதிரி வாழ்ந்தவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் நேச்சுரலா கம்மியா இருந்தது. அதனால இறப்பு விகிதத்தை அதிகமா சந்திக்க நேரிட்டது. ஆனா கிராமத்து மக்கள் நேச்சுரலான டயட்டு, நேச்சுரலா வெயில்ல இருக்கிறது, விட்டமின் டில இருந்து அவங்களுக்கு கிடைச்சது, உழைப்பு அதிகம் கொடுத்தாங்க, இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்தது. அதனால கொரோனாவை வந்து சாதாரண சளி காய்ச்சலா அவங்க கொண்டுட்டு போக முடிஞ்சது. இது ஒரு உதாரணம். அதனால இந்த குக்குர்பிட்டா மொசாட்டாங்கிற கல்யாண பூசணியோட மெயின் வேலை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. ரைட். அப்ப நோய் எதிர்ப்பு சக்தின்னு வந்துச்சுனாவே பல உறுப்புகளை காக்குதுன்னு அர்த்தம். நம்ம அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதோட வேலை வந்து பாத்தீங்கன்னா உடல் பருமன், உடல் சூட்டை வந்து குறைக்கும், சூட்டை குறைக்கும், உடல் எடையை வந்து சமப்படுத்தும், உடலை வந்து கூட்டும். ரைட். இதுல என்ன அப்படி விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அதிகமான vitamin A, C, fibre, antioxidant, magnesium, zinc, minerals, phosphorus, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. கால்சியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கு. இருக்கிறதுனால அபரிதமான விதமான சத்துக்கள் இதுல இருக்கு. ஒண்ணு. ரைட். இப்போ இதோட யூஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இதோட யூஸ் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, விட்டமின் ஏ, சி இது வந்து அனைவருக்கும் ஓரளவு தெரியும். விட்டமின் ஏ அப்படின்னாவே கண் சம்பந்தப்பட்டதுக்கு, தோல் சம்பந்தப்பட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப விட்டமின் ஏ, சி அதிகமா இருக்கிறதுனால நம்மளுடைய கண் இம்ப்ரூவ் விஷன் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்மளோட கண் பார்வையை வந்து அதிகப்படுத்தும்.
எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதுதான் நம்ம டீம்ல ஒரு நண்பர், இப்ப நேற்று கூட ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு, கண் பார்வைக்கு கொடுத்த சார் ரொம்ப நல்ல தெளிவா அவங்களால உணர முடியுது ஒரு 2 மாதம் சாப்பிட்டதுல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி நீங்க முதல் பாயிண்டா நீங்க என்ன வச்சுக்கலாம்னா, இம்ப்ரூவ் விஷன், கண் பார்வையை அதிகப்படுத்துது. நைட் பிளைண்ட்னஸ், அதாவது மாலைக்கண்ணை சொல்லுவோம், இந்த மாலைக்கண் நோய்க்கு வராம தடுக்குது. சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல பொட்டாசியம் நிறைய இருக்கு. பொட்டாசியம், ஜிங்க் இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால, ஃபைபர் இதுவும் இருக்கிறதுனால என்ன பண்ணுதுனாக்கா ஹார்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது. அப்ப ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப ஹார்ட் சம்பந்தப்பட்ட வியாதிகள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட வியாதினா என்ன மெயினா சொல்றோம்? Heart attack. Heart attack வர்றதுக்கு காரணம் என்ன? கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ரால் கால்சியம் டெபாசிட், அதாவது ரத்த குழாயில ஒரு அடைப்பு ஏற்படுறது. அப்ப ரத்த குழாயில ஏற்படக்கூடிய அடைப்பு வராமல் தடுப்பதற்கு இது வந்து ரொம்ப உதவியா இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, ஹார்ட் ஹெல்த்துக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணுது. அப்போ ஹார்ட்ல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால், ரத்த குழாயில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் ரொம்ப உதவுது. அப்ப இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்குது? பிபி குறையுது. பிபிங்கிறது என்ன? பிளட் ப்ரெஷரோட இது குறையுது. இன்றைக்கு அன்றாடம் நோய்கள்ல சாதாரண ஒரு விஷயமா எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் 60 வயசுக்கு மேல யாராவது இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்கள வந்து தனிப்பட்ட நபரா ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு இருக்குது. காரணம், இவர் ஒண்ணுமே இல்லைங்கிறாரு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல வைக்கிற மாதிரி இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவுது. இதுல நிறைய விட்டமின் ஏ, ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் இருக்கிறதுனால இந்த ஸ்கின்னுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. ஸ்கின் ஹெல்த்துக்கு எழுதி வச்சுங்கன்னு சொல்றது, அதுக்காக கொஞ்சம் சுலவா சொல்லிட்டு இருக்கேன். ஸ்கின் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லா. அப்ப ஸ்கின் ஹெல்த்னா நீங்களே திங்க் பண்ணலாம். என்ன தெரியுங்களா? ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனஸா இருக்கும். ஒவ்வொரு வயதுக்கும் வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்கின் வந்து கொலாஜனோட சாஃப்டா இருக்கணும் பாத்துங்க. அதாவது ஸ்கின் ட்ரைனஸா இருக்கும். ட்ரைனஸ்னா என்ன? அப்படியே உலர்ந்து போய் ஒரு ஈரத்தன்மை இல்லாம, வளவளப்பு தன்மை இல்லாம, சைனிங் இல்லாம இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது சரி பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து அக்கி மேல வந்து அங்கங்க புள்ளி புள்ளியா அந்த அக்கி மாதிரி இருக்கிறது, அக்கினுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆன்டி ஏஜிங் சொல்லுவாங்க. ஆன்டி ஏஜிங் அப்படின்னு சொல்லி சொன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தமிழ்ல சொல்றேன். 30 வயது ஆள் தான், வயது 30 இருக்கும், பார்ப்பதற்கு தோற்றம் 50 வயது மாதிரி இருப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாம் எடுத்து கொடுக்கறது, ஒரு மனிதனுக்கு அழகை எடுத்து கொடுக்கறது இந்த ஸ்கின் கொலாஜன் தான். அப்ப ஸ்கின் வந்து சைனிங்கா இதா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட கண் பார்வை அவங்கள பார்க்க திரும்பும் இல்லைங்களா? அப்போ ஆன்டி ஏஜிங். அப்போ இதை நம்ம எடுத்துக்கிட்டு வர்ற பட்சத்துல என்ன நடக்குது அதான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை எடுத்துக்கிட்டு இருக்க பட்சத்துல 60 வயது ஆளும் பார்ப்பதற்கு 40 வயது போல தோற்றம் அளிப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஆன்டி ஏஜிங்னா வயது முதிர்வை, வயதை தடுக்க முடியாது, வயது முதிர்வு அந்த லுக்கை நம்ம ஈஸியா தடுக்க முடியும். பார்க்கும்போது என்ன சார் ஏஜ்ன்னு சொல்லி கேட்போம், அவங்க 70 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நம்ப மாட்டோம். என்ன சார் 70ன்னு சொல்றீங்க, உங்களுக்கு வயது பார்த்தா 40 45 மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஸ்கின்னுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த Cucurbitta mosatta. அந்த மீண்டும் அதை மைண்டை நினைவு வச்சுக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்துல ஹை ஃபைபர் இதுல இருக்கிறதுனால நார்ச்சத்து உணவு அதிகமா நம்ம எடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இல்லைங்களா? நார்ச்சத்துங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம் தேவை. அதனால ஈஸியா டைஜஷன் ஆகும். அதனால அந்த இதை நம்ம சாப்பிடும் போது பசி கூட எடுக்காது. பசி எடுக்காது அப்படின்னாக்க பசியை தாங்கக்கூடிய சக்தி, வயிறு எப்போ நல்லா ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிடலைனாலும் எனர்ஜி லெவல் நமக்கு குறையாது. அதெல்லாம் மோஷன் பிரச்சனை இதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். பவல் மூவ்மெண்ட் சொல்றோம் இல்லைங்களா, உடலோட மூவ்மெண்ட் இயக்கம் எல்லாம் நல்லா இருக்கும். உங்களுக்கு மோஷன் பிரச்சனை இருக்காது. ரைட். அப்புறம் கரெக்டான விதத்துல இதை நம்மளுடைய உணவெல்லாம் செரிமானம் பண்ணி வெயிட் மேனேஜ்மெண்ட், லோ அண்டர் வெயிட்டா லோவா இருக்கிறவங்களுக்கு அதிகமாகவும், அதிகமா இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத கழிவுகள் குறைக்கப்படும் பொழுது நார்மலாகவும் கொடுக்கக்கூடிய வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப உதவும். ரைட். அப்ப அடுத்தப்பல வந்து பாத்தீங்கன்னா பிளட் சுகர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிளட் சுகர் லெவலை ரெகுலேட் பண்ணுது. எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறத அது மெயின்டைன் பண்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் கேன்சர் ரிஸ்க்ன்றாங்க. கேன்சர் வரக்கூடிய தன்மையை குறைக்குது. இது டோட்டலி பார்க்கும்போனா எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிறதுனால அனைத்து உறுப்புகளுக்கும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஸ்லீப்பிங், நல்ல தூக்கம், இம்ப்ரூவ் குட் ஸ்லீப். நம்ம படுத்தோம் அப்படின்னாவே உண்மையாலும் இதை கரெக்டா சொன்ன பிரகாரம் நம்ம எடுத்து சொன்ன அளவுல எடுத்துட்டு படுத்தோம்னு வச்சுக்கலாம், அடுத்த ஒரு 10 நிமிஷத்துல அவங்களுக்கே தெரியாது ஆழ்ந்த தூக்கம். எந்த ஒரு மனிதனுக்கு ஆழ்ந்த தூக்கம், நீங்க 7 மணிக்கு நைட்டு படுத்து மறுநாள் 7 மணிக்கு எந்திரிச்சா கூட தூக்கம் சரியா இல்லைன்னா அன்றைய பொழுது சரியாவே நம்மளோட உடல் இயக்கம் இருக்காது. அதே சமயத்துல நீங்க கொஞ்சம் லேட்டா 10 மணிக்கே படுத்துட்டு கடைசியில 4 மணிக்கு எந்திரிச்சா கூட ஆழ்ந்த தூக்கம் அப்படின்னு சொல்லி இருந்தனாக்கா நம்ம உடல்ல செல்கள் அனைத்தும் நல்ல ரீசார்ஜ் ஆகும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா செல்போன் வச்சிருக்கோம், கம்பெனி செல்போன் வாங்குறோம், அந்த கம்பெனிக்குன்னு ஒரு சார்ஜர் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அந்த சார்ஜரை நம்ம போட்டு ரீசார்ஜ் இது பண்றோம்னு வச்சுக்கல, கரண்ட்ல போட்டு சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா ஒரு கால் மணி நேரத்துல சார்ஜ் ஃபுல் ஆயிடும்.
அதை விட்டு நம்ம டம்மியான சார்ஜர் ஏதோ ஒன்று கடையில வாங்கி டம்மி, இந்த கம்பெனி சார்ஜர் எல்லாம் டம்மியான சார்ஜர் போடும்போது என்ன நடக்கும், 4 மணி நேரம் ஆனாலும் சார்ஜ் ஆகாது. அதே தான் நம்ம பாடியும் கரெக்டா அந்த ஹெர்ப்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு 10-15 நிமிஷத்துல அற்புதமான தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் வர்ற பட்சத்துல உடம்புல வந்து கிளென்சிங் சொல்லுவோம். பாடியை வந்து மெக்கானிசத்துல ரீசார்ஜ் பண்ணும். தூக்கத்தோட நோக்கம் என்ன தெரியுங்களா? எல்லா அணுக்களும் மூளையில இருந்து நரம்புல இருந்து உறுப்புல இருந்து சிறப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. நமக்குன்னு ஒரு ரெஸ்ட் வேணும் இல்லைங்களா? அதுதான் இந்த தூக்கம். நம்ம ரெஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெஸ்ட் கிடையாது, உள்ள அப்ப நம்மளோட லிவர் ஃபங்க்ஷன் தீவிரமா பண்ண ஆரம்பிக்கும். நம்ம பாடியவே ரீசார்ஜ் பண்ண ஆரம்பிக்கும். கழிவுகளை சுத்தம் பண்ணிட்டு நம்ம செல்லுக்கெல்லாம் எனர்ஜி கொடுக்கக்கூடிய டைம் தான் அந்த தூக்கம், சரிங்களா? அதனாலதான் எவ்வளவு பெரிய கொம்மனால இருந்தாலும் 24 மணி நேரத்துல அவங்க பாடி டயர்ட்னஸ் கொடுத்து தூங்க வைக்குது. இது மெக்கானிசம், சரிங்க. ரெண்டாவது வந்து அதனால இந்த கேன்சர்ல இருந்து வரக்கூடிய நோயிலிருந்து தடுக்குது. கேன்சர் நோய் வந்தவங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா சப்போர்ட் பண்ணுது. அவங்க மெடிசனோடு எடுக்கிற பட்சத்துல சீக்கிரம் அவங்களுக்கு கியூர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒண்ணு. அதே மாதிரி நம்ம கிட்னி இருக்கு பார்த்தீங்களா, கிட்னி ஃபங்க்ஷனுக்கு மிக அற்புதமா இருக்கு. கிட்னி ஃபங்க்ஷன் என்ன, இது அதை முன்னிட்ட நோய்கள் என்ன, நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. யூரினரி ப்ராப்ளம், யூரின் சரியா போகாம இருக்கிறது. கிட்னில மெயினா ஸ்டோன், கிட்னி ஸ்டோனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. கிட்னி ஸ்டோன் எடுக்கிறதுல இது நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கு. கிட்னியோட ஃபங்க்ஷனையும் நல்லா அதை வச்சுக்குது. ரெண்டாவது முக்கியமான உறுப்பான நம்ம உடம்புல முக்கியமான உறுப்பான்னு சொல்லலாம், அது வந்து லிவர். அந்த லிவரோட ஃபங்க்ஷனை கரெக்டா பண்ண வைக்குது. அதனாலதான் இந்த லிவர் ஃபங்க்ஷன் கரெக்டா பண்றதுனாலதான் நமக்கு எல்லா உடல் உறுப்புகளும் கிளீன் பண்ணி ரிப்பேர் பண்ணி ஃப்ரெஷ் பண்ணி விடுது. அவ்வளோ அற்புதமான சக்தி. அதே சமயத்துல கல்லீரல்ல இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்குது. ரைட். அதே மாதிரி கிட்னியில சொன்னேன் இல்லைங்களா, அதோட ப்ராஸ்டேட் ப்ரொடெக்ஷன் நம்ம அவசியம். இது அனைத்து ஆண்மகனுக்கும் தேவையான ஒன்று. ப்ராஸ்டேட்டை வந்து ரொம்ப பாதுகாக்குது. பிளாடரோட ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. அப்புறம் மெயினா சொல்லப்போனா போன் ஹெல்த், போன் எலும்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வயதானவங்களுக்கு வரும், சின்னவங்களுக்கு இப்ப வர ஆரம்பிக்குது. காரணம் தேவையான கால்சியம், பாஸ்பரஸ், ஜிங்க் இந்த மாதிரி முக்கியமான விட்டமின் டி இதெல்லாம் முக்கியமான சத்துக்கள் கிடைக்காதனால எலும்பு புரை நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எலும்பு வந்து போல் ஆயிடும் பாத்துங்க. எலும்பு இருக்கும் ஆனா போல் ஆயிடும். வாழைத்தண்டுன்னு சொல்றோம் இல்லைங்களா, போல் ஆயிடும். அந்த போலாகிறதுக்கு காரணம் ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். இப்ப நம்ம ஒரு கட்டடம் கட்டுறோம் அப்படின்னாக்க என்ன பண்ணுவோம், ஜல்லி போடுவோம், சிமெண்ட் போடுவோம், மண் போடுவோம். சரியான கலவையில இருந்தாதான் அந்த கட்டடம் ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம இது சிமெண்ட்டை நம்ம குறைச்சிட்டோம், அளவு குறைச்சி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன நடக்கும், கிரிப் இருக்காது, புடிமானம் இருக்காது. அப்ப எலும்போட ஸ்ட்ரென்த், இந்த கால்சியம் சத்து இல்லை, பாஸ்பரஸ் இல்லை, விட்டமின் டி சம்மந்தப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா என்னன்னு, எலும்பு வந்து போலா இருக்கும், எலும்பு புறையா இருக்கும். ஒரு செகண்ட்ல சடார்னு விழுவாங்க, விழுந்துமே உடஞ்சிடுறாங்க. அதனாலதான் நம்ம ஏஜ்டு சொல்லுவோம், 60-70 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இந்த பாத்ரூம்ல மெயினா நடக்கும் பாத்துங்க, போகும்போது சடார்னு வலி குட்டுது, விழுந்தேன், எலும்பு முறிஞ்சிருச்சு, கட்டு கட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. அப்ப அதுக்கு காரணம் நம்ம போனோட ஸ்ட்ரென்த் குறைஞ்சிருச்சு. அப்போ ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு புரை நோய், எலும்புக்கு பயங்கர நல்ல ஸ்ட்ரென்த் பலம் கொடுக்கக்கூடிய அற்புத மூலிகை தான் இந்த ஹெல்த் ELIXIRMIX. ஓகேங்களா? அதனால நமக்கு வந்து உடலோட வீக்கத்தை குறைக்குதுன்றாங்க. உடல்ல இருக்கக்கூடிய அங்கங்க ஏற்படக்கூடிய பெயின், பாடி பெயின், நரம்பு வலி, இதெல்லாம் குறைக்குதுங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, ரைட் சார். இதுவரை அற்புதமா நீங்க கேட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இங்கிலீஷ்ல வேர்டும் சொல்லியிருக்கிறேன், தமிழ்லையும் சொல்லியிருக்கிறேன். அதனால இதுல டோட்டலி பார்க்க போனா இப்ப 3 பிளான்ட்டுக்கும் 3 வித தனித்துவம் இருக்கு. அதை மட்டும் ஃபைனலா சொல்லி முடிச்சுக்கிறேன். முதல் ப்ராடக்ட் வந்து சிசிலியா கேட்டிகுவா அப்படின்னா நீங்க மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மத்திய நரம்பு மண்டலம். ரெண்டாவது செரினா ரெப்பன்ஸ் அப்படின்னு சொன்னாவே உடனே நினைவுக்கு வர வேண்டியது பிபிஹெச். அது கூட மறந்துட்டீங்கன்னா தப்பு இல்லை. ப்ராஸ்டேட் நினைவு வச்சுக்கோங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு சொன்ன Cucurpitta mosatta, கல்யாண பூசணி, சாதாரண விஷயம் கிடையாது. இது அனைத்து உறுப்புகளையும் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அனைத்து உறுப்புகளையும், கிட்னி, லிவர், ஹார்ட், அனைத்து உறுப்புகளையும், ஐ மெயினா சொல்ல போனா ஐ கண்ணுக்கு அனைத்து உறுப்புகளையும் வலுப்படுத்தி அதனுடைய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணி ஹெல்த்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மூலிகை தான் இந்த Cucurbitta mosatta என்று கூறிக்கொண்டு இதுவரை கேட்ட உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை கூறி முடிக்கும்.